நீங்க எல்லாம் கேள்விப்பட்டிருப்பீங்க முல்லா நசுருதீனுடைய கதை. முல்லா நசுருதீன் அவர்கள் வந்து கொண்டு இருக்கிறாங்க. ஒரு நபர் எதிர்த்த மாதிரி வரார், கையில் பணத்தோடு வருகிறார். முல்லா நசுருதீன் கேட்டாங்க, எங்கப்பா போற? மாடு வாங்க போறேங்க. மாடு வாங்கவா? இன்ஷா அல்லாஹ் மாடு வாங்க போறேன்னு சொல்லுப்பா. எதுக்கு நான் இன்ஷா அல்லாஹ் சொல்லணும்? கையில் காசு இருக்குது, இந்தா சந்தை இருக்குது, நான் போய் வாங்க போகிறேன் அப்படின்னு சொன்னார். முல்லா நசுருதீன் கடந்து போயிட்டாங்க. அவர் போகிறார். போகிற வழியில் அசதியாக இருக்குன்னு ஒரு இடத்துல தங்குறார். யாரோ ஒருவன் அவருடைய பணப்பையை எடுத்துக்கொண்டு ஓடிவிட்டான். எந்திரிச்சு பார்க்குறாங்க, பணப்பை இல்லை. மாடு வாங்காமல் திரும்பி வரார். மீண்டும் முல்லா நசுருதீன் வர்றாங்க, எதிர்த்து மாதிரி வர்றாங்க. என்னப்பா மாடு வாங்குறேன்னு போனேன்? இன்ஷா அல்லாஹ் நான் போனேன், இன்ஷா அல்லாஹ் நான் போய் படுத்தேன், இன்ஷா அல்லாஹ் தூங்கிட்டேன், இன்ஷா அல்லாஹ் யாரோ என்னுடைய பைய எடுத்துகிட்டு போயிட்டாங்க அப்படின்னு சொன்னபோது முல்லா நசுருதீன் சொன்னாங்களாம், இப்படி இன்ஷா அல்லாவை நீங்கள் புரியாமல் சொல்லக்கூடாது, கடந்த காலத்திற்கெல்லாம் இன்ஷா அல்லாஹ் சொல்லக்கூடாது. வருங்காலத்தில் நீங்கள் ஒரு காரியத்தை செய்ய போகிறீர்கள் என்று சொன்னால் அதற்கு மட்டும் இன்ஷா அல்லாஹ் சொல்ல வேண்டும். நீங்கள் ஒரே ஒரு முறை இன்ஷா அல்லாஹ் சொல்லி இருந்தால் நீங்கள் மாட்டை வாங்கியிருப்பீர்கள் என்பதாக முல்லா நசுருதீன் சொன்னதாக ஒரு கதை இருக்கிறது. நாம் வருங்காலத்தில் நாம் ஒரு காரியத்தை செய்ய போவதாக இருந்தால் அதற்கு இன்ஷா அல்லாஹ் சொன்னால்தான் அந்த காரியத்தை செய்ய முடிக்க முடியும். என்னப்பா இது படிச்சுட்டு வரல, என்னப்பா இதை எழுதிட்டு வரல, இந்த காரியத்தை செய்யலை, நாளைக்கு செஞ்சிட்றீங்க, இதை நாளைக்கு நான் செஞ்சிட்றேங்க, இந்த வேலையை முடிச்சிடுறேங்க நாளைக்கு. நாளைக்கு இல்லை, 10 நாள் ஆனாலும் முடியாது, 10 மாதங்கள் ஆனாலும் முடியாது. இன்ஷா அல்லாஹ் நாளைக்கு முடிச்சிடுறேன், இன்ஷா அல்லாஹ் அடுத்த வாரம் முடிச்சிடுறேன் அப்படி சொன்னால்தான் அந்த காரியத்தை முடிக்க முடியுமே தவிர, இன்ஷா அல்லாஹ் சொல்லாமல் நீங்கள் சொன்னால் அந்த காரியத்தை எவ்வளவு நாட்கள் ஆனாலும் செய்ய முடியாது.